என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வீட்டில் வெடிகுண்டு வீசிவிட்டு தொழிலதிபரின் வீட்டின் முன்பாக நிறுத்தி வைத்திருந்த 2 கார்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருபவர் பிரியா விஷ்ணி. இவருடைய கணவர் ஜெகன் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்து வருவதோடு வீட்டுமனை வணிகதாரராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டிற்குள் 2 இருசக்கர வாகனங்களில் முகக்கவசம் அணிந்து வந்த 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் நாட்டு வெடிகுண்டை வீசியுள்ளது. அப்போது கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இல்லாததால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்று அதே பகுதியில் உள்ள லாரிகள் நிறுத்தும் வளாகத்திற்குள்ளும் மற்றொரு நாட்டு வெடிகுண்டை வீசியுள்ளது. அப்போது அங்கிருந்த சிவா என்ற ஓட்டுநரின் கையை அரிவாளால் வெட்டிய அந்த கும்பல் அங்கிருந்து புறப்பட்டு சிறுணியம் கிராமத்தில் ஹாலோ பிளாக் கற்கள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கலன் குடிநீர் விற்பனை செய்யும் தொழிலதிபர்களான சரண்ராஜ், அவரது சகோதரர் சுந்தர் ஆகியோர் வீட்டில் இருந்தபோது அவர்களை குறிவைத்து பட்டாக்கத்தி, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் வீட்டிற்குள் புகுந்த அதே கும்பல் வெளியே நிறுத்தி வைத்திருந்த 2 கார்கள், இருசக்கர வாகனம், வீட்டின் ஜன்னல் கண்ணாடி ஆகியவற்றை அடித்து நொறுக்கி சூறையாடியதோடு வீட்டிற்குள் நுழைந்து இருவரையும் வெட்ட முயன்றபோது சாதுரியமாக அவரது குடும்பத்தினர் வீட்டின் வாசல் கதவை இழுத்து பூட்டினர். அப்போது வெளியிலிருந்து அவர்களை தந்தை வெங்கடேசன் கூச்சலிட்டதால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் சோழவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த அடுத்தடுத்து ஒரே நாளில் 3 இடங்களில் வன்முறை செயல்களில் ஈடுபட்டுவிட்டு தப்பி சென்ற 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து அரங்கேறிய வன்முறை சம்பவங்களால் பொதுமக்களிடையே பீதி ஏற்பட்டுள்ளதோடு அப்பகுதியில் பதற்றம் நிலவி வருகிறது.
ஒரு 2 மணி இருக்குங்க. 2 மணிக்கே வந்தாங்க. 2 பைக்கில் 5 பேர். ஒரு பைக்கில் வந்து 2 பேர், ஒரு பைக்கில் 3 பேர். அது நாங்கள் வந்து வண்டி கூட கெஸ் பண்ண முடியல. அவ்வளோ வேகமாக அவனுங்க வந்து நிப்பாட்டி அந்த கார் ஒன்று அங்கே நின்றுது. அவன் முட்டிட்டு வந்துட்டானா என்ன வந்துட்டு நான் பார்த்தேன். ஏன் நான் வந்து நில்றா நில்றா நின்று போகிறான். இந்த கார் அங்கே தான் நிற்குது. நான் அதை தான் அதிர்ச்சிக்கின்னு வராங்க போல் இருக்குதுன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா 2 வந்து அங்கே வந்து நின்றுதை. அந்த 2 பேர் வந்தவங்க மட்டும் அந்த காரை வெட்டுறான். ஒரு வெட்டு வெட்டிட்டு உடனே இதில் இடான்றான் இன்னொருத்தன். அதுக்கப்புறம் திரும்பி இது உள்ளே வரான். இந்த 5 பேராக சேர்ந்து வரானுங்க. அப்போ தான் 2 பேர் முன்னால் வேகமாக உள்ளே வந்துட்டான். ஒருத்தன் மட்டும் அப்படி கத்தி உருக்கின்னு வேணாண்டா அப்படி ஓடி வந்தான். நான் ஓடி போயிட்டேன். கத்தி வச்சுங்கிறேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எதிர்பாராத வெளியே வந்து நிற்கிறோம். அவன் வெட்டினா என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் இந்த பக்கம் ஓடிவிட்டேன். அப்புறம் எங்கள் பையனும் உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இவனுங்க போய் இந்த கண்ணாடி அடிச்சிருக்கானுங்க. அடிச்சு கதவு அடிச்சிருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இத்தனைக்கும் உள்ள. அவன் என்ன பண்ணா லாக் பண்ணிட்டு அந்த பக்கம் ஓடிட்டான். எவனோ வந்து நம்மளை பொறாமையில பண்ணுறானுங்க அப்படின்னு அந்த பக்கம் ஓடிட்டான். நானும் அந்த பக்கம் எகிரிச்சு அப்படி ஓடிட்டேன். அப்புறம் இப்படி சுற்றிக்கின்னு வர வரைக்கும் இதெல்லாம் உடச்சிட்டு ஒரு செகண்டில் உடனே வெளியே போயிட்டானுங்க. இதான் நடந்தது.
என்ன பண்ணிட்டு இருக்காரு பையன்?
இதான் கல் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. டீலரு ஆலோ பிளாக்கு 5 பேர்.
எத்தனை பேர் வந்தாங்க? ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க ஒன்று என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வளர்ந்துட்டாக்கா பெரிய ஆளுங்களாடா நீங்கள் அப்படின்னு திட்டின்னு போகிறாங்க. வாயில் வந்த வரைக்கும் கெட்ட வார்த்தையிலே பேசுகிறாங்க. ஆனால்
அந்த நபர்களை அழைச்சி
தெரிஞ்ச நபர்களாக இருந்தாங்க.
தெரிஞ்ச நபர் இல்லை, குரல் மட்டும் தெரியுது. ஒரு பையன் மட்டும், இந்த பக்கத்து வீட்டுக்கார பையன் எனக்கு தெரியும், அவன் குரல் மட்டும் தெரியுது. அதை மார்க்ஸ் போட்டுங்கிறாங்க.
பக்கத்து வீட்டு பையன் பேர் என்ன?
பேர் என்னம்மா? பேர் என் பேர் வெங்கடேசன். அந்த பையன் சின்ன பையன், அதுனா ஒரு இருக்கும், இப்போ ஒரு 20 வயசு இருக்கும். அதுதான் அந்த வேலை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கோயில் திருநாளில் வருவான், கத்தி தீட்டுவான். இது மாதிரி எல்லாம் கூட அந்த இதுக்கு மேலெல்லாம் கல்லுங்க எங்கெங்கே இருக்குது அங்கெல்லாம் கத்தி தீட்டுவான். நாங்கள் தான் பெரிய ஆளுன்ற மாதிரியா. அதுதான் எங்களுக்கு டவுட்டு, வேறு ஒன்றும் இல்லை. போலீஸ்காரங்க விசாரணை சொல்லியிருக்காங்க, நாங்கள் விசாரித்து கண்டுபிடிச்சிட்றோம் அப்படின்னு. 5 பேரும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்றோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.